ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக appam recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் இன்ஸ்டண்ட்டாக appam வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நான் சொல்கிற எல்லா பொருளையும் நீங்கள் அளந்து சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். அரை கப் பால் இது கூட சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா காய வச்சுட்டு சூடு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா தண்ணி அரை கப் சேர்த்து நீங்கள் ரவையை வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ரவையை ஊற வச்சுக்கிறேன். இன்னொரு பாத்திரத்தில் வெல்லத்தை கரைச்சி சேர்த்துக்கலாம். தூசிக்கல்லெல்லாம் இருக்குன்றதுனால கரைச்சி வடிகட்டி யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் கரையிறதுக்கும் அப்பத்துக்கும் சேர்த்து இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போவே நிறையா தண்ணி சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். 3/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். தேவைப்பட்டுச்சுன்னா கடைசியாக நம்ம தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடாகட்டும். ரவையும் 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. பாலே இல்லை பாருங்கள், ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்கிற இந்த ரவையை சேர்த்துக்கிறேன். கூடவே 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை கரைசல் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் வடிகரண்டியில் வடிகட்டி நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அரைக்கும் போது உருண்டைகள் இல்லாமல் கட்டிகள் இல்லாமல் ரவையும் கொஞ்சம் அரைப்பட்டு வரும், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வந்து விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணணும்னு கூட இல்லை. ரவையும் கொஞ்சம் அரைப்பட்டு வரும், சாப்பிட்றதுக்கு appam வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2-3 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. appam வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழி கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்து ஊற்றி பாருங்கள். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது இல்லை தண்ணியாக இருக்குது நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு தோசை மாவு பதத்துக்கு நமக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் எடுத்து எண்ணெயில் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு மாவை ஒவ்வொரு குழிக்கரண்டியாக எடுத்து ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. appam உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே தான் இப்போ appam வந்து செய்கிறேன். எண்ணெய் வந்து கரெக்டாக காஞ்சிருந்துச்சுன்னா நம்ம மாவு ஊற்றும் போது அதுவே தானாக எலும்பி இது போல் மேலே வந்துடும். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்துட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். தீ ரொம்ப ஃபுல்லாக வச்சிட்டோம்னா மேலே டக்குன்னு கலர் வந்துடும். ஆனால் உள்ளே வந்து மாவு வெந்திருக்காது. கொஞ்சம் மொத்தமாக நம்ம appam செய்கிறதுனால உள்ளே மாவு வெந்திருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட appam ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் appam உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவை எண்ணெயில் ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது போல் எண்ணெயில் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதே மாவை நீங்கள் குழிப்பணியார கல்லில் ஊற்றி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றி நீங்கள் வந்து பணியாரம் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நெய்யப்பம் மாதிரி. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறோம். அரிசி ஊற வச்சு செய்கிறதுக்கு டைம் இல்லை, மறந்துட்டீங்க அப்படின்னாலும் இது போல் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் appam செஞ்சு சாமிக்கு வந்து வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் கப் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாளைக்கு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.